Vendhar T V நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் அபிமான jothida saval நிகழ்ச்சி. வழக்கம் போல இன்னைக்கும் நம்ம அரங்கிற்கு ஜீவநாடி ஜோதிடர் பாபு சார் இணைந்திருக்காங்க. அவங்க கிட்ட நம்ம ஒவ்வொரு வாரமும் நிறைய கேள்விகளை கேட்டுட்டு இருக்கோம். இன்னைக்கும் அந்த வகையில நிறைய கேள்விகளை கேட்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி சாரை நம்ம நிகழ்ச்சிக்கு welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் vendhar T V நேயர்களும் கொரோனா கொடியரசுக்கும் இன்னைக்கு அகஸ்ட் என்ன சொல்றார் பார்ப்போம்.
சார், இப்போ இந்த கோடைக்காலம் வந்துட்டு லாஸ்ட் இயர் வந்துட்டு ஜூன் ஜூலை வரைக்குமே வெயிலோட தாக்கம் வந்துட்டு ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இப்போவே மழை ஆரம்பிச்சிருக்கு. அதனால வெயில் தணிஞ்சு மக்கள் ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறாங்க. இதனால இயற்கையில் ஏதாவது மாற்றம் ஏற்பட்டிருக்குமா சார்?
வெப்பநிலை வெப்பசலனங்கள் அதிகமானவே மழை அதிகமாகிடும். அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெப்பம் ஒரு ரெண்டு மூணு டிகிரி கூடி இருக்குது. அந்த கூடி இருக்கிறனால வெப்பம் அதிகமானால்தான் அந்த மழை வந்திருக்கு. இந்த மழை வெப்பசலனத்தினால வந்திருக்கு. அதுதான் காலநிலைகள் சில இடத்துல மாறக்கூடிய நிலைமைகள் தன்மை. அது இல்லாமல் ராகு மாறினாவே சில மழைகள் கொடுக்க தான் செய்வான். ராகுக்கான தன்மைகள் அந்த ஒரு மாதத்துக்கு இந்த மழைகள் இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். அது இல்லாமல் எப்படி பார்த்தாலும் அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா இந்த ஜெர்மன், யூரோப், அதர் கண்ட்ரீஸ்லாம் வந்து இப்போ தான் அவங்களுக்கு வந்து இதுவாக இருக்கும். ஆனால் இந்த வாட்டி அவங்களுக்கே வெயில் அதிகமாக இருக்கும். அதோட தன்மையை வரப்போ தான் நம்ம பார்க்க போகிறோம். அது இல்லாமல் சில ஸ்டேட்லலாம் பரவாயில்ல குறைஞ்சிருக்கு, சில ஸ்டேட்லலாம் குறைஞ்சி, ஆனால் சில இடத்துல அதிகமாக தான் இருக்குது. அந்த நிலைமைகள் இருக்குது. அங்கே மழை வரல, அதோட காரணங்களால இந்த பிரச்சனை. ஆனால் வெப்பசலனங்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது. வெப்பசலனால அதனால் மழை வந்துடுச்சுன்னு உணவு வழிகளை மாற்றிட போகிறீங்க. உணவுகள் கரெக்டாக எடுங்க, இல்லைன்னா சூட்டுத்தன்மை அருமையாகிடும். அவங்களுக்கு வந்து தொண்டை ப்ராப்ளங்கள் வரலாம், வயிறு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளங்கள் வரலாம், யூரினரி இன்ஃபெக்ஷன் வரலாம். இதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக அவங்க பார்த்துக்கிறது நல்லது. உணவு இன்னும் குளிர்ச்சியான மிதமான உணவுகள், அதாவது வயிறுக்கு வந்து மிதமான உணவுகள் கொடுக்குறப்போ அது கூலாக இருந்ததுன்னா நல்ல ஒரு வழிகள் கிடைக்கும். அதுக்கு தான் நம்ம சொல்கிறோமே தவிர இந்த வெப்பசலனம். ஆனால் வரும் காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டுலாம் மிகப்பெரிய வெப்பசலனம் இருக்குது. ஸோ பூமி அதிகமான சூடு தன்மை அடையிறதுனால மக்கள் ஒரு கவனமாக இருக்கிறது தான் ரொம்ப நல்லது அப்படின்றத சொல்கிறார். இருந்தாலும் இந்த சனலில் வந்தது நமக்கு நல்லது தான். ஏன்னா ஒரு குளிர்ச்சி கொடுத்தது ஒரு வழி வந்தது. ஆனால் மழையோடு குளிர்ச்சிக்கு ஒரு சில நோய்கள் சில விஷயங்கள் பரவத்துக்கு வாய்ப்புண்டு. அதனால் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லதுன்றதை சொல்கிறார்.
ஓகே சார், நீங்கள் லாஸ்ட் வீக் சொல்லியிருந்தீங்க கொரோனா வந்துட்டு திருப்பியும் பரவும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நீங்கள் சொன்ன மாதிரியே இப்போ புதுச்சேரியிலையும் சரி தமிழகத்துலேயும் கொரோனா வந்து ரொம்ப வேகமாகவே பரவிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த கொரோனா பரவுனால என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் சார்?
கண்டிப்பாக இந்த தடவை பார்த்தீங்கன்னா புதுச்சேரி, தமிழ்நாடு, கர்நாடகா, டெல்லி எல்லாம் அதர் ஸ்டேட்ஸ். இது நாலஞ்சு ஆறு ஸ்டேட்டில் ரொம்ப அதிகமாக இருக்குது. தெரியல, சடனாக டக்கு டக்குன்னு தெரியும். அது இல்லாமல் ஒன்று ரெண்டு உயிர்களுக்கு சில ஆபத்துகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் மருந்துகள், அது இல்லாமல் மருந்து கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. சின்ன காப்ஸ் வந்தாலும் உடனே போயிடுங்க. உடனே டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணிக்கோங்க, மருந்து எடுங்க. ஒரு டூ த்ரீ டேஸில் செக் பண்ணினா அதுக்கான வழி வரும். இப்போ நமக்கு மருந்து கரெக்டான லெவலில் இருக்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இருந்தாலும் ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ தமிழ்நாட்டில் கொஞ்சம் ஸ்ப்ரெட் ஆகுது. ஆனால் சுகாதார நிலைமை முன்கூட்டி சில எச்சரிக்கைகள் பண்ணியிருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி போங்க. சில ஆளுங்களுக்கு அது வந்துட்டால் கொஞ்சம் மாஸ்க் தனிமைப்படுத்திக்கோங்க, அதுதான் நல்லது. ஸோ மக்களோட இருந்து அதை ப்ர ஸ்ப்ரெட் பண்ணி விட்றாதீங்க. ஸோ அதை தனிமைப்படுத்திக்க நல்லது. அது இல்லாமல் ட்ராவல்ஸ்லேருந்து வரவங்கள மெயினாக செக் பண்ணுங்கள். சில செக்கிங் நடந்து சில ஏர்போர்ட்டில் சில செக்கிங் நடந்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் தனிமைப்படுத்தி வழி பண்ணால் நமக்கு வர்றதை வந்து தடுத்துடலாம். ஸோ அது வர்றதை தடுத்துக்கூடிய நிலமை நமக்கு நிறைய இருக்குது. அதனால் பயப்பட வேணாம். ஆனால் ஒரு நாலஞ்சு ஸ்டேட் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. பர்டிகுலராக புதுச்சேரியில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. ஸ்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த பக்கம் மதுரை, கோயம்புத்தூர், அது இல்லாமல் எந்த பக்கம் இருக்கக்கூடிய வேலூர், இந்த மாதிரி டிஸ்ட்ரிக்ட்லாம் கொஞ்சம் இருக்குது. அதுக்கான வழிமுறைகளை கொஞ்சம் பார்த்தா குறைஞ்சிரும்.
சார், இப்போ நாளுக்கு நாள் வந்துட்டு இந்த சைபர் கிரைம் வந்துட்டு ரொம்பவே அதிகமாயிட்டே தான் வந்துட்டு இருக்கு. மக்கள் எவ்வளோ அவேர்னஸோட இருந்தாலுமே அந்த சைபர் கிரைம் வந்துட்டு ஃபுல்லாக படிச்சவங்க வந்துட்டு இப்போ எடுத்துட்டு வர்றதுனால ரொம்ப புதுசு புதுசாக ஏதாவது எடுத்துட்டு வந்து மக்களை ஏமாத்திட்டே இருக்காங்க. இதுக்கு ஒரு முடிவே இருக்காதா சார்?
அதாவது எல்லாமே டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஆகிடுச்சு. இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கிலும் எப்படி நம்மளை வந்து ஏமாற்றணும், எப்படி வழி பண்ணணுன்ற மாதிரி ஆகிடுச்சு. அதுதான் சைபர் கிரைம் ஆகிடுச்சு. சாதாரண ஆள் கூட இப்போ பணம் கிடைக்கல, ரெண்டாவது வந்து வேலை கிடைக்கல, வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய தன்மைகள், நல்லா படிச்சிருக்கான் அவனுக்கு எஜுகேஷன் கிடைக்கல, அவனு நல்லா படிச்சிருக்கான் அவனுக்கு வேலை கிடைக்கல, பொசிஷன் வரல, எந்த வேலையில் போனால் செலவு அதிகமாக இருக்கப்போ அந்த அதிகமான செலவுகள் உங்களுக்கு அதிகமாக ஆக ஆக மக்களோட மனசில் வந்து எப்படி பணத்தை வழி பண்ணும், எப்படி எடுக்கணுன்ற ஒரு எண்ணங்கள் வருது. அந்த எண்ணங்கள் வர சொல்ல என்ன ஆகிடுது, ஆட்டோமேட்டிக்காக ஒரு நல்ல ஆள் கூட இந்த மாதிரி நிலைமைக்கு மாறிடுறான். ஸோ ஒரு கூட்டாகி ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து இந்த பணத்தை எப்படி லூட் பண்ணுறது, இன்னொரு அக்கௌண்ட்லேருந்து பணத்தை எப்படி எடுக்கிறது, இன்னொருத்தர் வந்து எப்படி மாட்டி விடுறது, இன்னொருத்தர் பணத்தை வாங்கி வேறு பிஸ்னஸ் போகிற மாதிரி தன்னுக்கிட்ட எடுத்து வச்சுக்கிறது, இந்த மாதிரியா க்ரைமான பிஸ்னஸ்கள் அதிகமாக உருவாகுது. க்ரைமான ஆட்கள் இப்போ அதிகமாக உருவாகிறதுக்கு காரணமே நமக்கு நிறைய வருமான குறைவுகள், வருமானங்கள் குறையுது. அந்த மாதிரியா எக்கனாமிக்ஸ் கொடுக்கிற கண்ட்ரியில், இங்கே இல்லை ஆல் ஓவர் the வேர்ல்டில் குறையிற கண்ட்ரியில் இந்த மாதிரி எண்ணங்கள் பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மனசு ரீதியான எண்ணங்கள் மிகப்பெரிய பெறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதை மாற்றக்கூடிய தன்மைகள் வேணும், செயல்பாடுகள் வேணும். அந்த குற்றத்திலேருந்து அவங்கள வந்து எப்படி அவங்கள வந்து இப்படி இருக்கணும், நீங்கள் இப்படிலாம் போகணும் அப்படின்ற சொல்கிற எண்ணங்கள் வரணும். இது ஒரு விழிப்புணர்வு எடுத்துன்னு வரணும். இந்த விழிப்புணர்வு எடுத்துன்னு வர சொல்ல இந்த குற்றங்கள் இந்த நம்ம செய்கிறது தப்பு, பத்து பேரை ஏமாத்துறப்போ அவன் எவ்வளோ கஷ்டப்படுறான், அந்த கஷ்டத்தை நம்ம உணரணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் அவனுக்கு வரணும். அதை எப்படி நம்ம இதை விழிப்புணர்வு எடுத்துன்னு வந்தால் தான் இதுலேருந்து குறைக்க முடியும். அப்படி இல்லைன்னா தண்டனை அதிகமாக்கணும். ஒரு தண்டனையை வந்து அதிகமாக்கினா தான் அந்த இதுலேருந்து சைடில் வர முடியுமே தவிர சாதாரண விஷயத்தில் கூட இந்த மக்கள் எப்படி ஏமாத்தணுன்ற நிலைமைக்கு வராங்க. நிறைய விஷயங்கள் எவ்வளோ என்னென்னமோ பொருட்கள் என்னென்னமோ வழிகள் எல்லாத்தையும் சொல்லி எல்லா வழியும் ஏமாத்துறதுக்கு தான வழிகள் தான் போகிறாங்களே தவிர எண்ணங்கள் மாற பண்ணுது. இது ஒரு மூணு பர்சன்ட்லேருந்து நாலு பர்சன்ட் ஆட்கள் என்ன மாதிரியான நிலைகள் இருக்காங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு ஷேர் மார்க்கெட்டில் ஒரு பணத்தை போடுங்கன்றாங்க. அந்த பணத்தை போட்டு அந்த பணத்தை வந்து போன பிறகு இன்னும் கொஞ்சம் தொழு பணத்தை போட்டிங்கன்னா இன்னும் வந்துடும், இன்னும் போடுங்க போடுங்க போடுங்க. நிறைய பேர் நகையை பிளட்ஜ் பண்ணி வீட்டில் இருக்க இடத்த பிளட்ஜ் பண்ணி கடன் கொடுக்க முடியாத நிலைமைக்கு போயிடுறாங்க. அந்த நிலைமைக்கு வேணாம். முதல்ல நம்ம தெரிய வேண்டியது என்ன, மனசு சப்கான்சியஸில் மைண்ட் நம்ம சம்பாதிக்கிறது எப்படி சம்பாதிக்கிறோம், எப்படி வருது அப்படின்றத நம்ம எடுத்துக்கணும். எப்படி நம்ம கொஞ்சம் தொழுன்னா அதுக்கு தகுந்த மாதிரியா நம்ம செலவுகள் வழிகள் அதை குறைச்சி செயல் பண்ணுறது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். மேன்மைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நம்ம எதிர்பார்த்து போகணும். இந்த குறுக்கு வழியாக போகிறப்போ எந்த ஒரு பணமும் வராது, பணமும் வராது, இருக்கிறது அடிச்சுன்னு போயிடும். இருக்கிறத காப்பாற்றக்கூடிய நிலைமை நமக்கு வேணுன்றதை சொல்கிறார். இதுதான். ஆனால் அந்த கிரைம குற்றங்கள் இது வர சொல்ல தண்டனைகள் அதிகமாக்கிறதா நல்லது.
ஓகே சார், இப்போ மெடிக்கல் ஃபீல்டில் வந்துட்டு எவ்வளோ டெவலப்மெண்ட் வந்திருந்தாலுமே இப்போ ஜோ பைடன் வந்துட்டு ஒரு கேன்சர்னால பாதிக்கப்பட்டிருக்காரு. அவர் வந்துட்டு குணப்படுத்துறதே ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவர் வந்துட்டு திருப்பி குணமாவாரா? அவர் திருப்பி நார்மலாக வர்றதுக்கு வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா சார்?
அதாவது கொஞ்சம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா ஒரு வயசாகிடுச்சுன்னா, ஒரு கேன்சர்ன்றது ஒரு வயசாகி வந்ததுன்னா அதை காப்பாற்ற முடியாது. அது என்ன மாதிரியா வழி பண்ணாலும் முடியாது. ஏன்னா ரேடியேஷன் கொடுப்பாங்க, அது இல்லாமல் வந்து அவங்க வந்து சில வழிமுறைகள் பண்ணுவாங்க. இதெல்லாம் பண்ண சொல்ல என்ன ஆகிடுனா அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஹெல்த் அது தாங்கணும். ஒரு சின்ன வயசாக இருந்தால் அது தாங்கும், ஓவராக ஏஜ் ஆகிடுச்சுன்னா தாங்காது. அப்போது அது தாங்காத விஷயத்துக்கு அந்த மருத்துவம் எடுத்து பலன் இருக்காது. அதனால தான் அதை சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி சொல்கிற நிலைமையாக இருக்க சொல்ல அவங்க என்ன பண்ணால் சித்தா இல்லை ஹோமியோபதி அந்த மாதிரி மருந்துகளை கரெக்டாக எடுத்துக்கின்னு கரெக்டான எக்ஸசைஸ், ப்ராப்பர் வழி, ரெஸ்ட்டு அப்படி பண்ணாங்கன்னா கொஞ்சம் நாள் தள்ளிக்கலாம். ஆனால் என்னோடய கணக்கில் ரெண்டரை வருஷத்தில் கொஞ்சம் கஷ்டம். ரெண்டு வருஷம் தள்ளிட்டா நல்லாயிருக்கும். ரெண்டு வருஷத்துலேயும் அவருக்கு பிரச்சனை ஆகுது. ஏன்னா அதுக்கான மருந்துகளை அங்கே அங்கே கொடுக்க முடியாது. இப்போ கீமோதெரப்பியோ இல்லது ரேடியேஷனோ இதை கொடுக்க சொல்ல அந்த உடல் தாங்கக்கூடிய நிலைமை இல்லைன்னா அது எடுத்துக்காது. ஸோ அந்த நிலைமை இல்லை, ஏஜ் ஆகிடுச்சு. அந்த ஏஜுக்கு அப்புறம் வரதை எதுவும் பண்ண முடியாதுன்றதை சொல்லலாம்.
ஓகே சார், இப்போ தங்கம் விலை வந்துட்டு ஒரே ஏற்ற இறக்கமாகவே இருந்துட்டு இருக்கு. இந்த தங்கம் விலைக்கு ஆல்டர்னேட்டிவா வேற ஏதாச்சும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
கோல்டு கோல்டு வந்து ஒரு ப்ரீஷியஸ் மெட்டல். எல்லோ மெட்டல் வந்து என்றைக்குமே வேர்ல்டுலேயே ப்ரீஷியஸ் மெட்டல். உலகத்தில் ஆதி காலத்துலேருந்தே எல்லோ மெட்டல் வந்து ப்ரீஷியஸ். தேவர்களே அந்த காலத்தில் இந்தியாவில் இந்தியாவில் உலகத்தில் வந்து நிறைய மைனிங் இருக்குது, கோல்டு மெட்டல் வேணும்னு சொல்லிட்டு வந்து பார்க்கணுன்னு நினச்சாங்களாம் அந்த காலத்தில். அதாவது அந்த தேவதூதர்கள்லாம் அதை ஆசைப்பட்டாங்களாம். அவ்வளோ அழகான ஆபரணங்கள், அவ்வளோ அழகான வழிகள் இருக்குன்னு ஆசைப்பட்டாங்க. அதனால தான் உலகத்திலே அந்த இதில் எல்லா புக்குலேயுமே எல்லா வரலாறுலையுமே எழுதியிருக்கு நான் சொல்கிறது. ஆனால் எல்லோ மெட்டல் போல் வராது. அப்படியே எல்லோ மெட்டலில் வந்து டூப்ளிகேட், அதாவது இப்போ வந்து தயாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அது போலயே எல்லோ மெட்டல் தயாரிக்கக்கூடிய நிலைமை வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே அந்த எல்லோ மெட்டல் வந்தால் டிமாண்ட் தான் ஆகும். ஸோ எல்லோ மெட்டலுக்கு மட்டும் ஒரு வழி வருது. ஆனால் ஸ்கேம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ கோல்டு சரியாக பார்த்து வாங்கணும்னா நம்மளை ஏமாற்றிடுவாங்க. அந்த மாதிரியா இப்போ நம்ம ஏற்கனவே க்ரைம் பற்றி சொன்னோம். அந்த மாதிரியே க்ரைம்லேயே இது ஒரு க்ரைமாக இருக்குது. அதனால் நகை கடைக்காரங்களே சில விஷயங்களை பண்ணி பண்ணுறதுனால ரொம்ப க அதை வந்து பார்த்து வாங்குறது உங்களுக்கு நல்லது. ஸோ சில நடக்காரங்க, சில ஆளுங்கள், சில வழிகள் சில செய்கிறதுனால அதில் வந்து மக்கள் வந்து கவனமாக இருந்து வாங்குறது நல்லது. அது இல்லாமல் எதுலையுமே செக் பண்ணி வாங்க. ரெண்டாவது வந்து கோல்டுக்கு ஆல்டர்னேட்டிவ் வந்து எதுவுமே கிடையாது. கோல்டு ஆல்டர்னேட்டிவ் எதுவுமே பண்ண முடியாது. அதே நேரத்தில் வெள்ளி, இப்போது ஒரு காலகட்டத்தில் நம்ம கோல்டு நம்ம வாங்கினோம். கோல்டை வழிமா எடுத்து வச்சுருந்தோம் நிறைய. அதுதான் லக்ஷ்மி, அதுதான் நம்ம வீட்டுக்கு ஒரு வருமானம். இப்போ நம்ம எல்லாம் எடுத்திங்கன்னா சாதாரண மிடில் கிளாஸ்லாம் அதை வாங்கி வச்சு தான் இடம் வாங்க முடியும், இல்லை அதை விற்று இடம் வாங்க முடியும். அந்த மாதிரி ஒரு நிலைமைகள் நமக்கு இருக்குது. அந்த நிலைமையை இருக்கிறப்போ கோல்டுக்கு அடுத்த நிலைமையாக பார்த்தீங்கன்னா வெள்ளி. வெள்ளி நம்ம வாங்கக்கூடிய நிலைமைக்கு ஒரு சாதாரண நிலைமைக்கு இப்போ வந்துன்னு இருக்குது. அப்போது அந்த வெள்ளியை வாங்குறத பாருங்கள். வெள்ளி நிறைய வாங்கி வைங்க. வெள்ளி நிறைய ஸ்டாக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வரும். இப்போது கோல்டோட நிலைமை எப்படி ஆகுனா சில விஷயங்களால கொஞ்சம் இறக்குவாங்க. மார்க்கெட்டோட நல்லா மாறிச்சுன்னா, இல்லை கோல்டு இது டாலர் ரேட் மாறிச்சுன்னா அந்த டாலர் ரேட்டில் வந்து கொஞ்சம் இறக்கக்கூடிய நிலைமைகள் வரலாம். அப்படி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் இறக்க முடியும், ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வரும். ஆனால் எதனா ஒரு சண்டை நடக்குதோ, இல்லை வேறு எதனா வார் வருதோ, எங்கன்னா ஒரு ப்ராப்ளம் ஆச்சுலோ, கோல்டு டிமாண்ட் ஆச்சுன்னா பதினோராயிரம், பன்னெண்டாயிரம், பதிமூணாயிரம் கூட கிராஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்படி இல்லைன்னா எட்டாயிரத்தி எட்நூறுரூவா கீழே குறையாது. இல்லை எட்டாயிரத்தி எழுநூறுவா, எட்டாயிரத்தி அறநூறுவா அப்படி வரலாம். மினிமைஸ் அவ்வளோதான். அதுக்கு மேலே இனிமேட்டு கோல்டு, ஏன்னா டாலர் வேல்யூ ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அந்த மாதிரி இறங்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வராது. அப்படி வந்ததுன்னா அதிகமாக தான் ஏறும். அப்போது கோல்டு ஆல்டர்னேட்டிவாக நம்ம வெள்ளியை வந்து வாங்க ஆரம்பிச்சிருங்க. வெள்ளி கிட்டத்தட்ட நமக்கு இன்றைக்கி வந்து ஒரு லட்ச ரூபா, தொண்ணூறாயிரரூவா, இல்லை எண்பத்தஞ்சாயிரரூவா அப்படி வெள்ளி கிடச்சதுன்னா நமக்கு வழி. அப்படி கிடைக்கிற வெள்ளி இன்னும் டூ இயர்ஸில் ரெண்டு லட்சம், ரெண்டரை லட்சம், ரெண்டே கால் லட்சம் அந்த மாதிரியே போகக்கூடிய நிலைமைகள் ஏற்பட போகுது. அப்போது இந்த நீங்கள் வெள்ளியை வாங்கி வைக்கிறது, ஸ்டோரேஜ் பண்ணுறது, நாளைக்கு கல்யாணம் பண்ணுமோ இல்லை பசங்களுக்கு வழி பண்ணுமோ, அது கண்டிப்பாக நல்ல பலனை கொடுக்குன்றதை சொல்லுவாங்க.
ஓகே சார், இப்போ அடுத்து வந்துட்டு மழைக்காலம் ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த மழைக்காலத்துல விவசாயம் எப்படி இருக்கும்? விவசாயிகளுக்கு ஏதாவது நல்ல நியூஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
அதாவது இந்த வருஷம் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் மிகப்பெரிய மழை இருக்குது. அந்த மழை வந்து விவசாயிகளுக்கு வந்து ஒரு குளிர்ச்சியான இதுவாகிடும். அது இல்லாமல் விவசாயம் இந்த வாட்டி நல்லாயிருக்கும். பர்டிகுலராக தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்கள் விவசாயம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ வேலூர்லேருந்து உங்களுக்கு எடுத்திங்கன்னா அப்படியே கும்பகோணம் வரைக்குமே உங்களுக்கு எந்த ஒரு இது இல்லாமல் நல்ல ஒரு பெரிய பலனை கொடுக்கக்கூடிய நிலைமை இருக்கும். அப்படி இல்லைன்னா இதோட வழிகள் நல்லாயிருக்கும். இன்னும் நெக்ஸ்ட் இயர் ஸ்டார்டிங்கில் நல்ல வழி கிடச்சிரும். ஆனால் இது இல்லாமல் ஹரியானா, ராஜஸ்தான், டே இதுவாக இருக்கக்கூடிய ராஜஸ்தான், குஜராத் இந்த மாநிலங்களில் மிகப்பெரிய பயிர்த்தொழில் ஆகி தேங்கி கிடக்கிற அளவுக்கு வந்துடும். அந்த நிலைமை செய்ய போகிறாங்க. அடுத்த வருஷம் இது நடக்கிறத நம்ம பார்க்க போகிறோன்றதை சொல்கிறாங்க. ஸோ இந்த வருஷம் விவசாயிகளுக்கே ஒரு நல்ல உகந்த அம்சமாக தான் இருக்கும்.
ஓகே ஓகே சார், இப்போ நம்ம சாப்பிட்ற ஃபுட் எல்லாமே வந்துட்டு எது ஹெல்த்தியாக இருக்கிறது, எது ஹைப்ரிடான ஃபுட்டுன்றதே தெரியல. இதை மாதிரி நம்ம சாப்பிட்றதுனால நம்முடைய அடுத்த தலைமுறைகள் எப்படி இருக்கும் சார்?
அதாவது சில பர்டிகுலர் ஐட்டம் ஹைப்ரிட் பண்ணுறாங்க. பர்டிகுலர் ஐட்டம் வந்து ஹைப்ரிட் பண்ண முடியாது. ஸோ சில ஐட்டத்தை ஹைப்ரிட் பண்ணுறதுக்கு சான்ஸே இல்லை. அப்படி வழிமுறையாக இருக்கிறத அது இல்லாமல் இப்போது உரம் உரம் மாறி போச்சு. உரம் வந்து ஆர்கானிக் உரம் வந்துடுச்சு. ஸோ நமக்கு வந்து பழைய காலத்தில் எப்படி உரம் போடுவோமோ அந்த உரங்கள் கவர்மெண்ட்டே சப்ளை பண்ண ஆரம்பிச்சிருக்கு. அப்போ அது கவர்மெண்ட்டிருந்து வாங்கி நம்ம சப்ளை பண்ண இப்போ பர்டிகுலர் உரம்லாம் பார்த்தீங்கன்னா சில இடத்துல வந்து பாதி போடுறாங்க, பாதி ஆர்கானிக் உரம் போட்டே பண்ணுறாங்க. இப்போ என்ன ஆகிடுதுன்னா அந்த ஆர்கானிக் வந்து சேல்ஸ் அதிகமாகிடுது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஆர்கானிக் கடைகள் வந்துச்சு. ஆர்கானிக்கில் வந்து நமக்கு துரிதமாக சில பொருட்கள் சுத்தமாகவே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வர ஆரம்பிச்சு. அப்போது இந்த ஹைப்ரிட்ன்றது ஒரு சர்டன் ஸ்டேஜ் வரைக்கும் தான், ஒரு ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் போகும். திரும்பி அந்த ஹைப்ரிட் குறைஞ்சிரும். அது கூட நமக்கு ஆர்கானிக் பொருளே நம்ம பண்ணக்கூடிய துரிதமாக இருக்கக்கூடிய பயிர் தொழிலே நமக்கு நல்லாயிடும். ஸோ அதனால் இந்த உரங்கள் அதிகமாக வர்றது சில சமயம் குறையக்கூடிய தன்மைகள் ஏற்பட்டுரும். இன்னும் பல விதமான பொருட்கள் ஏற்பட்டு நல்ல வழிகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது ஆட்டோமேட்டிக்காக ஒரு கால சேஞ்சில் சர்க்கிளில் மாறிடும். அதனால் நல்ல பொருட்கள் வர ஆரம்பிச்சோம். அது இல்லாமல் நீங்கள் நான்வெஜ் எடுத்தீங்கன்னா எந்த ஹைப்ரிடும் இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா நான்வெஜ்ஜில் பர்டிகுலராக சில பொருட்கள் நம்ம சாப்பிட்றோம், அது நல்லா வழியாகுது. ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த கோழி, லகான் கோழி தவிர மீதி எல்லாமே நமக்கு நல்ல பொருளாக தான் இருக்கும். ஸோ லகான் கோழி வந்து ஆதி காலத்துல நம்ம பழகிட்டோம், அதனால் அதை தான் நம்ம சாப்பிட்றோம். ஸோ அது சாப்பிட்றதுனால அது ஸ்ட்ரென்த் இருக்காது. ஆனால் நாட்டுக்கோழி சாப்பிட்றதுனால இப்போது நிறைய வழிமுறைகளாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நாட்டுக்கோழியை சாப்பிடுங்க, உங்களுக்கு வந்து ஆடோட உறுப்புகள் சாப்பிடுங்க, இதெல்லாம் நம்ம சாப்பிட்றப்போ நமக்கு உடம்பு வந்து ஹெல்த்தியாகக்கூடிய நிலைமைகள். அது நிறையா நிறைய சாப்பிடக்கூடிய தன்மைகள் வச்சுக்கக்கூடாது. புரியுதா எனக்கு? நான்வெஜ் வந்து நிறைய சாப்பிடக்கூடிய தன்மைகள் வச்சுக்கக்கூடாது. பர்டிகுலராக வெஜிடேரியன். இந்த வெஜிடேரியன் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம எடுக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்ல ஒரு வழிமுறைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் வெஜிடேரியனையும் ஒரு ஸ்ட்ரென்த்தான நிறைய உணவுகள் வர ஆரம்பிச்சிச்சு. அப்போது இந்த ஆர்கானிக் பொருட்கள் உள்ளே வர சொல்ல இந்த மாதிரியா இந்த ஹைப்ரிட்லாம் ஒரு காலகட்டத்தில் குறைஞ்சிரும். ஸோ மக்கள் வேணான்றாங்க. ஏன்னா சில பழங்கள் பார்த்தீங்கன்னா கொய்யா பழம் கட் பண்ணதே கருப்பாயிடுது.
அது ஹைப்ரிட். ஸோ அந்த கட் பண்ணது க கருப்பாகிறதுனால அதில் மிகப்பெரிய கெமிக்கல் இருக்குது. அப்போது நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அதை வாங்க மாட்டான், அது தேங்கி போயிடும். ஆட்டோமேட்டிக்காக தேங்கி போச்சுன்னா விலைக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ சில பொருட்களை பர்டிகுலர் பொருள் தான் விலைக்கு வரும். அப்போ அந்த விலைக்கு வரக்கூடிய பொருளை நம்ம செய்கிறது தான் நல்லதுன்றதை சொல்கிறாங்க.
சார், இப்போ நம்ம அடுத்து ஆன்மீக கேள்விக்குள்ள போயிடலாம். இப்போ ஒரு நேயர் ஒருத்தர் கேட்டிருக்காரு, ஒரு மனிதன் வந்துட்டு நம்மளுடைய மூளை ஒன்று சொல்லும், ஆனா நம்ம மனசு வேற ஒன்று சொல்லும், அதனால இது ரெண்டுமே ஒன்னா செயல்படாதா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க சார்.
அதாவது மனசு எப்பவுமே மாறுபட்ட எண்ணத்தை தான் கொடுக்கும். மனசோட நிலைமை எப்பவுமே, ஏன்னா மனசு அடங்காத ஒன்று. இந்த மனசு உலகத்தில் அடக்கக்கூடிய தன்மை இல்லை. இந்த அடக்கக்கூடிய தன்மை நொடிக்கு நொடி. இப்போல்லாம் எப்படின்னா மனுஷனோட நிலைமை நொடிக்கு நொடி மாறுது. நொடிக்கு நொடி நம்ம ஒரு மொபைல் பார்க்குறோம், ஃபோன் பார்க்குறோம். இந்த மொபைல் பார்த்துனே இருப்போம், டக்குன்னு பார்த்தோன்னா அந்த மொபைல் நல்லா இருக்கணும், அந்த மொபைல் நல்லா இருக்குன்னா இன்னும் அது நல்லா, அது அதில் ரேம் நல்லாயிருக்கும். ஒவ்வொரு செகண்ட் செகண்ட் மாற்றக்கூடிய நிலைமைகள் இருக்குது. அந்த செகண்ட் செகண்ட் மாற்றக்கூடிய நிலைமை நம்ம மனசில் அதிகமாக இருக்குது. அந்த நிலைமைக்கும் மூளையில் இருக்கக்கூடிய தன்மைக்கும் வேறு, புக்தி வேறு. புக்தி ஒரு நேர்பாதையை எடுத்துன்னு போகும். அந்த நேர்பாதையை எடுத்துன்னு போகிறப்போ இந்த மனசு தான் தடையாக்கி நம்ம ராங்கான வழிக்கு, ஸோ கெட்ட பழக்கங்கள், கெட்ட வழிகள், கெட்ட சுவாசங்கள் வரக்கூடிய நிலைமைகளை எடுத்துன்னு போகக்கூடிய நிலைமைகள் வரும். அந்த எண்ணங்களை கொடுக்காத அளவுக்கு அதுதான் இப்போ என்ன சொல்கிறாங்க மக்கள் எல்லோரும் ஆன்சைட்டின்னுறாங்க. புரியுதா? எனக்கு எனக்கு ஆன்சைட்டி இருக்குது, புரியுதா? டிப்ரெஷன் இருக்குது, டிப்ரெஷனில் மைண்ட் இருக்குது, நான் வந்து இப்போ சரியாக படிக்க முடியல. அதை கான்சியஸ் பண்ணணும். எப்போவுமே ஒரு பாடி சப்கான்சியஸ் வந்து நல்லா எடுக்கணும். சப்கான்சியஸில் எவ்வளோ மெடிடேஷன் பண்ணுறீங்களோ, எவ்வளோ கான்சியஸ் நம்ம பண்ணுறோமோ, எவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்காக நம்மளோட மனசை வலிமைப்படுத்திக்கிறோமோ, அந்த வலிமைப்படுத்த சொல்ல நேரான பாதைக்கு போவோம். அப்போது இதெல்லாம் தப்பு, இதுக்கு நம்ம போகக்கூடாது. அதனால தான் பெரியவங்க சொல்கிற வார்த்தையை நம்ம கேட்கணும். ஸோ வீட்டில் இருக்கவங்க பெரிய சொன்னாங்கன்னா அந்த நிலை வந்து மாறும். வயசானவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் நம்ம கேட்குறப்போ அந்த நிலைமை மாறும். ஸோ அவங்க சொல்கிற வார்த்தைகளை வந்து நம்ம காதில் கேட்டுக்கணும், அப்சர்வ் பண்ணணும். இல்லை டீச்சர்ஸ், நல்ல டீச்சர்ஸ் சொல்லக்கூடிய வார்த்தைகள் நல்லா இருக்க ஆளுங்க நிறைய பேர் எக்ஸ்பிளைன் பண்ணுறது, என்ன எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்களோ அந்த எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடிய நிலைமையை எடுத்துக்கிறது. இல்லை பார்த்தீங்கன்னா ஒரு பத்தில் அஞ்சு பர்சன்ட் பசங்க இந்த மாதிரியான ஒரு நிலைமைக்கு போய்ட்றாங்க. மீதி பசங்களாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டாப் லெவலில் வராங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எஜுகேஷனை வெரி டாப் லெவலில் இருக்காங்க. ஸோ அவங்களோட கான்சியஸ் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள், அவங்களோட செயல் எப்படி இருக்குது பாருங்கள். அந்த செயலை வந்து நம்ம மாற்றிக்கூடிய தன்மை வந்தது. அது மாதிரி அதை பார்த்துட்டு நம்ம திருந்தக்கூடிய நன்மைகள். ஸோ வெளியாட் வட்டாரத்தில் கூடிய பார்த்துட்டு நம்ம திருந்தக்கூடிய நன்மைன்னா நம்ம படிக்கிற பிள்ளைகள் நல்லா இருக்கும். அதுக்கான வழிமுறைகள். அதனால தான் அந்த சப்கான்சியஸ் எப்பவுமே ஸ்டார்ட் பண்ணுறது தான் தியான வழிமுறைகளை பண்ணி வச்சுருக்காங்க. இந்த தியான வழிமுறைகள் ஆதி காலத்துலேருந்தே மனிதனோட நிலையை ஸ்டெடிவாக இருக்குன்னா புக்தியும் மனசும் ஒன்றா இருக்கக்கூடிய நிலைமை தியான வழிமுறையில் இருக்கும். அப்போ சப்கான்சியஸ் வந்து பாடி ஒரு ஸ்ட்ராங் ஆகிடுச்சு. அப்போ சப்கான்சியஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பாடி வந்து சப்கான்சியஸில் தப்பான உணர்வுகள் ஏற்றுதான் அந்த மைண்ட் புத்தியை மாற்றி அவனோட நிலைமை பார்த்தீங்கன்னா அவன் பாருங்கள் அப்படியே சைக்காலஜி ப்ராப்ளம் வந்துடும். அவன் மைண்டு படிக்க மாட்டான், ஒரு வீட்டிலேயே உள்ளே உட்காந்துன்னு இருப்பான், வீட்டை விட்டு வெளியே வர மாட்டான், யாருக்கிட்டேயும் பழக மாட்டான், எந்த ஒரு பேச்சும் செய்ய மாட்டான், எதுவுமே காதில் கேட்க மாட்டான், எந்த விஷயத்துக்கும் போய் அவனால் நிற்க முடியாது. ஏன்னா அவனோட அந்த சப்ப அந்த மைண்ட் வந்து அப்படியே குறைச்சிரும். அப்போது ஸ்ட்ராங்கான வலிமையான தியான வழிமுறைகள், தியானங்கள், மந்திரங்கள், உபவாசங்கள் இதெல்லாம் பண்ண சொல்ல மனசில் தைரியங்கள் வரும். ஆதி காலத்தில் இருக்கக்கூடிய வரலாறுகள், ஆதி காலத்தில் இருக்கக்கூடிய பாடங்கள், அதில் இருக்கக்கூடிய புராணங்கள்லாம் நம்ம எடுக்க சொல்ல பார்த்தீங்கன்னா மனசு ஸ்ட்ராங்காகிடுது. அந்த ஸ்ட்ராங்கான நிலைமை வர்றதுன்னு அப்படின்றத சொல்கிறேன்.
ஓகே சார், இப்போ ஒரு நல்ல மனிதன் அப்படின்றத நம்ம எதை வச்சு டிட்டர்மைன் பண்ணலாம் சார்? இப்போ அவங்க கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு நம்ம சொல்லலாமா, இல்லை அவங்க கிட்ட இருக்கிற உறவுகளை வச்சு அவங்களை எப்படி நம்ம டிட்டர்மைன் பண்ணலாம் சார்?
அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற காரண காரியங்கள் பார்த்தீங்கன்னா செயல்திறன். ஒருத்தன் வரான், ஒருத்தனோட செயல் வந்து தப்பாக இருக்குது நல்லா இருக்குன்னு யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் அவனோட செயல்முறைகள், அவன் எப்படி பழகுறான், அவன் எப்படி உதவுறான், அவன் எப்படி நமக்கு நன்மையை செஞ்சுட்டு போகிறான் அப்படின்ற நிலையில தான் ஒரு மனுஷனை பார்த்து, பா ரொம்ப தங்கமான ஒரு அவர், எப்போ போனாலும் அவர் நல்லது செய்வார், எது பண்ணாலும் கொடுப்பார், ஏதோ ஒரு வழியை பண்ணிட்டு போவார், அந்த மாதிரி ஒரு ஆள் அப்படின்றப்போ அதுதான் நன்மை. புரியுதா? அவன் செய்யக்கூடிய பூர்வ புண்ணியம், அவன் செய்யக்கூடிய புண்ணிய காரியங்கள், அவன் செய்யக்கூடிய நன்மைகள் அவனை வளர்த்தி விடும். அது வளர்த்து விடாமல் ஆயுளை வளர்த்தி விடும். அதுதான் உண்மையான ஒரு நல்ல ஒரு மனிதனுக்கு செயல். புரியுதா? அதுதான் ராமலிங்க அடிகளார். நீங்கள் எடுத்தீங்கன்னா ராமலிங்க அடிகளார் எடுத்தீங்கன்னா அவரோட செயல் எல்லாமே நன்மைக்கு தான் இருக்கும். அந்த நன்மையான பாடல் தான் இருக்கும், நன்மையான செயல் தான் இருக்கும். பலவிதமான ப பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அந்த பிரச்சனையிலிருந்து விடுபட்டு ஒரு இறை வழியை தேடி காட்டினவர் தான் இந்த ராமலிங்க அடிகளார். அந்த ராமலிங்க அடிகளார் போல் உலகத்தில் ஒரு நல்ல மனிதன், ஒரு மனிதன் நல்ல மனிதன் நடந்து போகிறான் அப்படின்றத சொல்லக்கூடிய செயலும் அவர் காதால் கேட்டு புரிதானுக்கு அவர் நடந்து போன செயலும் நடந்திருக்கு. அந்த மாதிரி செயலில் தான் நம்ம வாழணும். நம்ம பல பேருக்கு நம்மளால் உபகாரமாக இருக்கணும், உபத்திரமாக இருக்கக்கூடாது. புரியுதானுக்கு? நம்ம எவ்வளோ உபகாரம் பண்ணுறோமோ அவ்வளவும் நமக்கு நன்மையில் போயிடும். நம்ம உடம்புல ஆறால போய் செயலில் வந்துடும். அந்த செயலில் வந்ததுன்னா நமக்கு நல்லவன்ற ஒரு பேர், நல்லவன்ற பேர் கிடைக்கிறது ஒரு மிகப்பெரிய கஷ்டம். செயல் வழி முறைகள், ஒரு அவனுக்கு நல்லது செய்கிறது, அவங்களுக்கு வந்து கெடுதல் இல்லாமல் இருக்கிறது. புரிதானுக்கு? அவங்க அவங்களுக்கு அவங்களோட பிரச்சனை போய் நம்ம தலையிடக்கூடாது. புரியுதா? பர்டிகுலராக இந்த மூணுத்தையும் நம்ம செய்யாமல் இருந்தாவே போதும். இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா தப்பான விஷயங்கள், நிறைய தப்பான விஷயங்கள் பண்ணுறாங்க மக்கள். புரியுதா? தேவையில்லாத ஒவ்வொரு வீட்டில் போகிறது, அவங்க வீட்டில் பிரச்சனையை உருவாக்குறது, தேவையில்லாத பிரச்சனையை கிளப்பி விடுறது, மனசு ரீதியான செயல் செய்யலாமல் தப்பான விஷயங்கள் போகிறாங்க. இதெல்லாம் மக்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள். மக்களுக்கு அதெல்லாம் தேவையில்லாத உணர்வு வழிமுறையாக நம்ம என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா, உழவார் பணிகள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நல்லது செய்கிறாங்க. இந்த உழவார் பணி, திருப்பணிகள், கோயில் ஆலயங்களை வழி பண்ணுறது, ஆலயங்களோட திருப்பணிகள், மக்களுக்கு வழி நிறுத்துறது, ஆளுங்களை வழிகாட்டியாக இருக்கிறது, அவங்களுக்கு சில முறைகள்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க. அந்த மாதிரி ஆளுங்களை பார்க்குறப்போ நம்மளும் சிலது இறங்கி செய்யணும், நம்மளும் இறங்கி இந்த கோயில் பெருக்கலாம், சுத்தம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் வருது. அந்த மாதிரி எண்ணங்களை மனசில் உருவாக்கிக்கோங்க. நல்ல எண்ணங்கள், நல்ல வழிமுறைகளை நம்ம உருவாக்கிட்டா அவன்தான் நல்லவன்.
புரியுதா உனக்கு? நீ ஒரு பத்து பேருக்கு அனாதை கொடுத்துட்டேன், பணத்தை கொடுத்துட்டேன், நான் எல்லாம் செஞ்சுட்டேன், அதெல்லாம் கிடையாது. நல்ல எண்ணங்கள், நல்ல வழிமுறைகள், மற்றவங்களுக்கு எந்த ஒரு உபகா உபத்திரம் இல்லாமல் நல்ல காரியங்களை செஞ்சு கொடுத்தினாவே அதுவே நல்ல மனிதன்றதை சொல்கிறார்.
ஓகே சார், இப்போ நிகழ்ச்சியோட இறுதி கட்டத்துக்கு வந்திருக்கோம். இவ்வளோ நேரம் நான் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் ரொம்ப தெளிவாகவும் சிறப்பானவும் உங்கள் பதில்கள் கொடுத்தீங்க. இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு நன்றி சார்.
வணக்கம். vendhar tv நேயர்களும் கோடான கொரியர்ஸ்களும் இன்னும் நிறைய இருக்காங்க சார் சொல்வார். வணக்கம்.
இத்துடன் jothida saval நிகழ்ச்சி நிறைவடைகிறது. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் லீமா ரோஸ்.